தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் கருணாநிதி பெயரை வைப்பதால் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதை சொல்லிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் வச்சதோடு மட்டுமல்லாமல் அந்த பேருந்து நிலைய நுழைவு வாயிலே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துல நீங்க வச்சிருக்கீங்க. அப்ப அந்த சங்கம் வளர்த்த பாண்டியர்களை வந்து நினைவு கூறும் வகையில் ஏதாவது ஒரு அடையாள சின்னம் இருக்குதான்னா எதுவுமே கிடையாது. தமிழர் கண்ணோட்டம் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். திராவிட மாடல் அரசு கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கின்றது. இந்த 2 ஆண்டு காலத்தில் மக்களுக்காக செய்த சாதனைகள் என்று சொன்னால் ஒன்றும் இல்லை. அவர்கள் செய்த ஒரே சாதனை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் கருணாநிதி பெயரை வைப்பதால் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதியோட பேரை வைப்பதில் வந்து இந்த அரசாங்கம் வந்து தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் கிண்டியில் வந்து 1000 படுக்கை வசதியுடன் கூடிய ஒரு மருத்துவமனையை வந்து கட்டியிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, மக்களுக்காக நீங்கள் திறந்து வச்சிருக்கீங்க. ஆனால் அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க? கலைஞர் கருணாநிதி பன்னோக்கு மருத்துவமனை அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்க. சரி, அந்த மருத்துவமனையோட நீங்கள் வந்து நின்றுக்கணும். கருணாநிதியை வந்து நினைவு கூறுவதில் தவறு கிடையாது. ஆனால் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த கிழக்கு கடற்கரை சொல்லக்கூடிய அந்த சாலைக்கு வந்து எங்கே சென்னையிலிருந்து மாமல்லம் வர வரைக்கும் அந்த கிழக்கு கடற்கரை சாலை இருக்குது. அந்த சாலைக்கு கருணாநிதி பேரை வைப்போம்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மட்டுமல்லாமல் குளித்தலையில் இருக்கக்கூடிய கலை அறிவியல் கல்லூரிக்கு வந்து கலைஞர் கருணாநிதி பெயரை சூட்டியிருக்கீங்க. அதே போல் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மகளிர் கலை அறிவியல் கல்லூரிக்கு கருணாநிதி பெயரை சூட்டியிருக்கீங்க. அப்புறம் அப்படியே போனீங்கன்னா திருவாரூரில் கருணாநிதி பிறந்தார், அவர் மண் நம்ம மறுக்கலை. இன்றைக்கும் கருணாநிதி வந்து திருவாரூர் மண்ணை சேர்ந்தவர் தான், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? திருவாரூர் நகராட்சி சார்பில் ஒரு தீர்மானத்தை போட சொல்றீங்க, கருணாநிதி பேரை பேருந்து நிலையத்துக்கு வைக்கணும்னு சொல்லி. அது மட்டுமல்லாமல் தெற்கு ரத வீதின்னு ஒன்று இருக்கு, அந்த வீதிக்கு பேர் கருணாநிதி பேர் வைக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட வைக்கிறீங்க. இப்போ இந்த பக்கம்லாம் போயிட்டீங்க, அதாவது ஒவ்வொரு ஊர்களையும் செஞ்சுட்டு வாரீங்க. அதே போல் இப்போ திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக அந்த கட்டட ஒரு பேருந்து நிலையத்தை வந்து விரிவுபடுத்தி கட்டியிருக்கீங்க. அந்த பேருந்து நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம்னு வச்சிருக்கீங்க. இப்போ அதே போல் இப்போ பார்த்தா கடைசியாக நீங்கள் திறந்தது என்னன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்து திறந்திருக்கீங்க. அதாவது கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து மக்கள் தொகை காரணமாக நெருக்கடி உருவாகிறதுனால நாங்கள் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் கட்டியிருக்கோம்னு சொல்கிறீங்க. சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் வச்சதோடு மட்டுமல்லாமல் அந்த பேருந்து நிலைய நுழைவு வாயிலே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துல நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு காலத்துல நீங்க என்ன பேசினீங்க? ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எதற்கெடுத்தாலும் அம்மா அம்மா என்று பேர் வைக்கிறீர்கள் என்று சொன்னீங்க. அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர் என்று பேர் வைக்கலாமா? மக்கள் வரிப்பணம் என்ன ஆகிறது என்று இதே கருணாநிதி கேள்வி கேட்டாரு. அதன் பிறகு வந்த ஸ்டாலினும் கேள்வி கேட்டீங்க. ஆனால் அதே வழியில் தான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஜெயலலிதா கூட திட்டங்களுக்கு பேர் வைத்தார்கள். ஆனால் நீங்கள் வந்து தமிழருடைய வரலாற்றை மறைப்பதற்காக இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய்கிட்டு இன்னைக்கு நீங்க பேரை வச்சுக்கிட்டு வரீங்க. கருணாநிதி பேரை வச்சுக்கிறீங்க, பட்டி தொட்டிங்க எல்லா பேரும் வைக்கிறீங்க. இப்ப நாங்க என்னன்னா மதுரையை பத்தி இப்ப வருவோம். இப்ப மதுரையில வந்து ஏற்கனவே வந்து பல அடையாளங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. என்ன அடையாளங்கள் மறைக்கப்பட்டிருக்குன்னா, தமிழ் மண், அந்த பாண்டியர்கள் வந்து சங்கம் வளர்த்த மண் மதுரை. அப்ப அந்த சங்கம் வளர்த்த பாண்டியர்களை வந்து நினைவு கூறும் வகையில் ஏதாவது ஒரு அடையாள சின்னம் இருக்குதான்னா எதுவுமே கிடையாது. உலகத்தமிழ் மாநாட்டின் போது ஒரே ஒரு வளைவு வச்சிருக்காங்க, பாண்டியர் தோரண வாயில் வச்சிருக்கீங்க, ரைட்டு. ஆனால் அதற்கு பிறகு நீங்க எங்கேயாச்சும் பாண்டியர்கள் நினைவு கூறும் மாதிரி வச்சிருக்கீங்கன்னா கிடையாது. ஏற்கனவே தமுக்க மைதானத்துல வந்து சங்கரா சுவாமிகள் பேரு இருந்துச்சு, அந்த பேரை வந்து எடுத்துட்டீங்க. என்ன காரணம் சொன்னீங்க? நான் முதல்ல வந்து அந்த கட்டடத்தை வந்து நாங்கள் விரிவுபடுத்தி கட்டுறோம், அரங்கத்தை இடிச்சுட்டு புதிய கட்டடம் வைக்கும் போது சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் சங்கரா சுவாமிகள் பேரை வந்து இன்னைக்கு வரைக்கும் வைக்கல. அதே போல மதுரை தொடர்வண்டி நிலையத்துக்கு முன்பாக தொழில் வர்த்தக சங்கம் சார்பிலே ஒரு மீன் சின்னம் வைக்கப்பட்டது. 3 மீன்கள் உள்ள சின்னத்தை வைக்கப்பட்டது. அந்த சின்னத்தை வந்து தொடர்வண்டி நிர்வாகம் வந்து நாங்கள் விரிவுபடுத்த போறோம், அதனால சிலையை எடுத்துருங்க, மதுரை மாநகராட்சி சார்பில் எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க சொல்லி உயர் நீதிமன்றம் வந்து ஒரு வழிகாட்டுதல் சொன்ன பிறகு மதுரை மக்களவை உறுப்பினர் வெங்கடேசன் உட்பட தொழில் வர்த்தக சங்க தலைவர் ஜெகதேசன் எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு குழு போட்டு பெரியார் நிலையம் அருகிலே அந்த மின் சின்னத்தை நிறுவலாம் சொல்லி முடிவெடுத்தீங்க. அதை உயர்நீதிமன்றத்திலையும் தகவலை தெரிவித்த பிறகு கூட இன்னைக்கு 6, 7, 8 மாதங்களாச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த மின் சின்னம் நிறுவப்படவே இல்லை. ஆனால் இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சிருங்க? உடனடியாக ஒரு 70 கோடி செலவில் கட்டப்பட்ட அந்த கருணாநிதி நூலகத்தை வந்து பெரிய அளவுல திறந்திருக்கீங்க. இங்க தமிழ்நாட்டில் ஏற்கனவே பார்த்தேன் சங்கம் வளர்த்த மண் தமிழ் மண். 4ஆம் தமிழ் சங்கத்தை வந்து மதுரையிலே நிறுவியர் யாருன்னா பாண்டித்துரை தேவர். அவரால் அந்த கல்லூரியிலே செந்தமிழ் கல்லூரியிலே படித்து பெரிய அளவு தமிழ் புலவர்களாக வளர்ந்தவர்கள் பலரும் உண்டு. அதிலே பாவாணரும் ஒருவர். உண்மையிலே நீங்கள் தமிழுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் பாண்டித்துரை தேவருடைய பெயரை நீங்கள் சூட்டியிருக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை. இதே ஜல்லிக்கட்டு பெயரை வந்து கருணாநிதி பெயரை வைப்பதாக நீங்கள் இப்போது அறிவித்து இப்போது அந்த பெயர் பலகையெல்லாம் வைக்கப்பட்டு திரும்பவும் திரைச்சீலை வைத்து மூடியிருக்கிறீர்கள். இது எதற்காக இந்த நாடகம் என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். என்றால் ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மதுரை மண் வந்து பாண்டியர்கள் மண்ணுன்னு நான் சொன்னேன். நம்முடைய சங்க காலத்தில் தமிழ் வளர்த்த பாண்டியர்கள் காலத்தில் தான் இந்த ஏறுதழுதல் விளையாட்டும் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கிறது. நம்முடைய கலித்தொகையில் வரக்கூடிய முல்லைக்கலியிலே இந்த ஏறுதழுதல் விளையாட்டு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆயர்குடி குடியிலே தோன்றியவர்கள் பாண்டிய வம்சத்தினர் என்று கலித்தொகை பாட்டிலே வருது. அப்படி இருக்கின்ற போது அந்த சிறப்பு வாய்ந்த அந்த பாண்டியர்கள் பெயரைத்தானே நீங்கள் சூட்ட வேண்டும். அதிலே பாண்டிய மன்னர்களை சிறப்பு வாய்ந்தவர்கள் யாருன்னா ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். நீங்கள் உண்மையிலேயே பாரதிய ஜனதா அரசாங்கத்தை எதிர்ப்பதாக சொல்கிறீர்கள், ஆரிய திணிப்பை எதிர்ப்பதாக சொல்கிறீர்கள். நீங்கள் ஆரிய திணிப்பை எதிர்ப்பதாக இருந்தால் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை அல்லவா அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வைத்திருக்க வேண்டும். நீங்க அப்படி செய்யாமல் கருணாநிதி பெயரை வைப்பதில் எந்த நியாயம் என்று நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஸ்டாலின் அவர்களே, இத்தோடு கருணாநிதி பெயர் சூட்டுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் விளம்பரத்துக்காக கருணாநிதி பெயரை பயன்படுத்தி மக்களிடம் ஓட்டு வாங்குவதற்காக நீங்கள் மக்களுடைய வளர்ச்சியை பற்றி கவலைப்படாமல், நலனை பற்றி கவலைப்படாமல் செயல்படுவதாக எண்ணி மக்கள் கண்டிப்பாக போராட்டத்தில் இறங்குவார்கள். எங்களை போன்ற இயக்கங்களும் இதற்கு துணையாக இருப்பார்கள். எனவே உடனடியாக நீங்கள் அந்த பேரை நீக்கணும். அலங்காநல்லூரிலே அந்த ஏற்கனவே பாரம்பரியமாக அந்த விளையாட்டு போட்டி நடந்துகிட்டு வருது. அவங்க வந்து முறையாக அது பாரம்பரியப்படி அந்த ஊரிலே நடைபெற்று வருகின்ற போது நீங்கள் தனியாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவிலே கீழக்கரை என்ற பகுதியிலே இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தை கட்டியிருக்கீங்க. எதுக்காக கட்டியிருக்கீங்க? அப்ப அலங்காநல்லூர்ல ஒரு விளையாட்டம், அது அங்க தனியாக ஒரு விளையாட்டு நடக்க போதான்னு கேட்கிறோம். அலங்காநல்லூர் மக்கள் இது வரைக்கும் அந்த அரங்கம் கட்டுவதற்கோ இதுக்கோ ஒப்புதல் கொடுக்கல. எங்க பகுதியில் நாங்கள் நடத்திட்டு போறோம், உங்க விருப்பம் என்று ஒதுங்கி கொண்டு விட்டார்கள். அதன் பிறகு 44 கோடி செலவுல 66 ஏக்கர் நிலப்பரப்புல வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து கட்டியிருக்கீங்க சொன்னா இது ஏதோ ஒரு அரசியல் வணிக சூதாட்டம் இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுறோம். ஏன்னா நீங்க அடுத்து இந்த ஒவ்வொரு ஊர்களையும் நடக்குது. நீ ஒரு ஆண்டு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களையும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியும் நடக்கும். அப்ப நீங்க வந்து அதை மையப்படுத்த விழாவாக நடத்த போறீங்களான்னு கேட்க விரும்புறோம். இதை பற்றி எந்த தெளிவும் கிடையாது. வெறும் அரங்கத்தை திறந்து வைத்து ஏதோ நாங்கள் கிரிக்கெட் அரங்கம் போல ஒரு 5000 பேர் காணக்கூடிய வகையில திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு விளம்பரம் செய்யறீங்களே ஒழிய அடுத்து இந்த அரங்கத்துல என்ன திட்டம் வைத்து செய்ய போறீங்கன்னு தான் நம்முடைய கேள்வி. அப்ப வந்து ஒரு காசாக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எப்படி இப்போ இந்த கிரிக்கெட் போட்டி நடத்தி அதை பணமாக்கி பல்வேறு கார்பரேட் நிறுவனங்கள் இப்போ உள்ள வந்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அதே போல நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு காளை போட்டிகளை நடத்தி கார்பரேட் நிறுவனங்களுக்கு வழிவகுக்க போறீங்களான்னு தான் கேட்குறோம். ஏன்னா அப்ப அவங்க தான் இப்போ சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, விளம்பரம் பண்ணி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதுவுமே இல்லாம தேவையில்லாம ஒரு விளையாட்டு அரங்கத்தை திறந்தது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதில் கருணாநிதி பெயரை வைப்போம் என்று அடம்பிடிப்பது சரியானதல்ல. உடனடியாக ஸ்டாலின் அரசு பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய பெயரை வைக்க வேண்டும். ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் என்ற பெயர் உண்மையிலே வந்து வடவருக்கு ஒரு அச்சமூட்டக்கூடிய ஒரு பெயராகும். அதன் அடிப்படையிலே அந்த பெயரையை சூட்ட வேண்டுமாறு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.